சென்னை தூய்மை பணியாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள வசதிகள் மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கும் விரிவுபடுத்த வேண்டுமா என்பது குறித்து எமது செய்தியாளர் ராஜசேகர் எழுப்பிய கேள்விகளுக்கு மரக்காணம் பகுதி தூய்மை பணியாளர்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
எதுவுமே கிடையாது, வண்டி கிடையாது. நாங்கள் தலை மேலே வாரி மாதிரி தூக்கி கொட்டுறோம். அப்படி மீண்டாக்கா இங்கே ஏன் குப்பை எடுக்க வர, வண்டி இல்லாத ஏன் வரேன்னு கேட்குறாங்க. எதனா ஒரு டீ கேட்டால் கூட இங்கே என்ன கவர்மெண்ட்டில் சம்பளம் போடுறாங்க, எங்களை வந்து டீ கேட்குறேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் தான் எங்களுக்கு பார்த்து வசதி செய்யணும்.
இப்போ மழை டைம் ஆயிடுச்சு. மழை டைம் ஆன உடனே அவங்களுக்கு ஒரு கை க்ளோஸ் இல்லை, மாஸ்க் கிடையாது, ஒரு கோட்டு கிடையாது. இப்போ கொடை பிடிச்சிட்டு நாங்கள் வெளியில போயிட்டு வேலை செய்ய முடியுமா? மழையில் நனைஞ்சிக்கிட்டே போயிட்டு வேலை செய்யறதா இருக்குது. அந்த வசதியெல்லாம் கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். சென்னையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாம் செய்யறாங்க, எங்களுக்கெல்லாம் எதுவுமே செய்யலை. இந்த சைடு வந்து பார்க்கறதே கிடையாது. பார்த்து அந்த துப்புரவு பணியாளருங்க எங்க இருக்கிறாங்க, என்ன வேலை செய்யறாங்க, எப்படி இருக்கிறாங்க, இந்த மழை டைம் ஆயிடுச்சு ஒரு எட்டு பார்ப்போம், அதெல்லாம் யாரும் பார்க்கறது கிடையாது. வந்து பார்த்துட்டு வந்து ஊர்ல செய்யற மாதிரி செஞ்சாங்கன்னா பரவாயில்ல. சென்னை பக்கம் செய்யற மாதிரி செஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் வசதியா எங்களுக்கு.
5 ஊருக்கு போகிற வேலைக்கு வண்டி இருந்தால் தான் நாங்கள் போக முடியும். ஒரு ஊருக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு தான் ஒரு ஊருக்கு போக முடியுது. அடுத்த வாரம் போங்காட்டி ஃபோன் பண்ணுறாங்க, சுத்தமாக இடம் இல்லைன்னு. அதுக்கு தகுந்த மாரி எங்களுக்கு பண்ணால் தானே நாங்கள் எதுவுமே பண்ண முடியும். வண்டியே இல்லை எங்களுக்கு.
பஞ்சாயத்து நாங்கள் 5 பேர் சார், 5 பேர் இருக்கிறோம். ஒருத்தர் தூய்மை காவலர், 3 பேர் துப்புரவு பணியாளர், ஒருத்தர் துப்புரவு பணியாளர், 3 பேர் தூய்மை காவலர் இருக்கிறோம். இப்போ ஒரு மோடிட்டு ஒரு ஆள் போட்டுக்கிறாங்க. இத்தனை பேரும் நாங்கள் ஒரு ஊருக்கு போனால் ஒரு ஊருக்கு மறாவது வாரம் தான் போகிறோம். அதுக்குள்ளே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
சென்னை தூய்மை பணியாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள சலுகைகள் குறித்து மரக்காணம் பகுதி தூய்மை பணியாளர்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.